தேனியில் ஒரு இடம் வந்து பேங்க் மூலியமாக ஆக்ஷனில் வாங்கியிருந்தேங்க சார்.
சரிங்கண்ணா.
அது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் வாங்கும்போது ஒன்றுமே சொல்ல, எல்லாம் கரையை பணமெல்லாம் கட்டி எல்லாம் முடிஞ்சு இப்போ ரிஜிஸ்டர் பண்ண போகும்போது அது பஞ்சமர் நிலம்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ ரிஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கேன்.
பஞ்சமீர் நிலம்ங்கிறாங்களா?
அது என்ன பண்ணலாங்க சார்?
ஓகே, ஒன்றும் இல்லை, நான் நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து வழக்கு தொடுக்கலாம்.
பேங்க் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்.
ஏன்னா நீதிமன்றம் வந்து முன்கூட்டியே அறிவிப்பு கிடையாது, நோட்டீஸ் கொடுப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதில் எதுவுமே போடலைங்க.
அறிவிப்பு நோட்டீஸில் இந்த தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்ததுன்னா நீங்கள் அதையும் தெரிஞ்சு வாங்கியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அவங்க இந்த சொத்து சம்மந்தமான எந்த தகவல்களும் கொடுக்காம நீங்கள் வாங்கிட்டீங்க, நீங்கள் வந்து இன்னசென்ட்டு.
இல்லை, கொடுக்கலைங்க சார்.
நீங்கள் வங்கியிலேருந்து அந்த பணத்தை கிளைம் பண்ணுறதுக்கு வழக்கு போட்டு நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் பஞ்சமி நிலத்தை இன்னொரு பஞ்சமீராக பார்த்து நீங்கள் வந்து விற்கிறதுக்கு கோர்ட் ஆர்டர் வாங்கி வித்தரலாம். Otherwise once DC always DC தான். பஞ்சமி நிலம்ங்கிறது வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ் லேண்டு, டிசி லேண்டுன்னு சொல்லுவோம். அடித்தட்டு மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்டது அது, பட்டியல்படுத்தப்பட்ட மக்களுக்கு. அதனால் நீங்கள் ஒருவேளை பட்டியல் வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னு சொன்னால் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்களாக பார்த்து அதை விற்கிறதுக்கு நீதிமன்றத்திலேருந்து ஆர்டர் வாங்கி நீங்கள் வித்துடலாம். உங்கள் பணத்தை கிளைம் பண்ணணும்னா நீங்கள் கோர்ட் மூலமாக பேங்க்லேருந்து நீங்கள் கரையம் பண்ண பணத்தை, ஏன்னா ஒயிட் மணி தான், பேங்க் ஆக்ஷன் போது 100% ஒயிட் மணி தான் கொடுத்துருப்பீங்க, ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக செலவு கொடுத்துருப்பீங்க. அந்த பணத்தையும் ப்ளஸ் வங்கி வட்டியோடு சேர்த்து நீங்கள் திரும்ப பெறறதுக்கு நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கான வழக்கு தொடுத்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது.